வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. நான் வீடியோ போட்டு வண்டி ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு இன்னும் வரைக்கும் மக்கள் எல்லோருமே நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கேட்குறாங்க.
ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
ஆ
இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா கட்டினா இருபத்தஞ்சி ரூபா லோன் போட்டுக்கலாம். வெறும் தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க. ஐம்பது ரூபா லோன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாண்ணா. ஐம்பது போட்டுக்கலாங்களா?
ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம்.
நாற்பது ரூபா கட்டினா போதும் இல்லைங்களா?
நாற்பது ரூபா கட்டினா போதுங்க.
ஓகே,
ஒரு லட்சம் ரூபாய்க்கு கிடைக்குங்க.
கொடுப்பீங்க.
ஃபைனான்ஸ் இது உங்களுக்கு அறுபது ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
அறுபது வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு அப்போ நாற்பது கட்டினா போதும்.
நாற்பது ரூபா கட்டினா போதுங்க.
ஓகே,
வண்டி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகசிபிள் பண்ணிக்கலாம். இதுக்கு அறுபது ரூபா வாங்கலாம் ஃபைனான்ஸ்.
அறுபது பண்ணிக்கலாங்களா?
ஆமாங்க, லோக்கல் கஸ்டமருக்கு.
ஓ
இது அதே மாதிரி நிறைய பேர் ஃபைனான்ஸ் கேட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வேண்டிய பாதி அமௌண்ட் ஒரு நாற்பது ரூபா கட்டினால ஒரு அறுபது ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
சரிண்ணா.
ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க.
ஃபைனலாக எவ்வளோ கொடுக்கலாண்ணா?
ஃபைனலு சின்ன நெகசிபிள் பண்ணிக்கலாம்.
இதுக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் பண்ணலாண்ணா?
இதுக்கு ஒன்று இருபது வரைக்கும் பண்ணிக்கலாங்க. எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ஃபைனான்ஸ்னா?
ஃபைனான்ஸு உங்களுக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். டாட்டா கம்பெனிக்கு எப்போவுமே உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கி தரலாம்.
சரிண்ணா.
ஆ வணக்கங்க எல்லாத்துக்கும். நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா ஸ்ரீ அம்மன் கார்ஸ், ஊத்துக்குளி ரோடு, திருப்பூர், ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே அருகில். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வே பிரிட்ஜ் இருக்குங்க. வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. நான் வீடியோ போட்டு ஏன் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, வண்டி ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு இன்னும் வரைக்கும் மக்கள் எல்லோருமே நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தவங்களுக்கும் இனிமே கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வண்டி வந்து வர வர அவங்க ஏற்கனவே பார்க்குறவங்க வந்து வந்து பார்க்குறாங்க. சரி எந்த வண்டி வேணும் இந்த வண்டி எடுத்துக்கிறேன்ட்டு நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய பேர் எட்டு போயிட்டாங்க. சரி ரொம்ப நாள் ஆனதுனால மறுபடியும் வீடியோ போடணும்னு சொல்லி போட்டிருக்குறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க வாங்க. சரி, அம்மன் காசில் மொதல் வண்டி பார்க்குற வண்டி ஹோண்டா கெட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். பெயிண்டிங் ஷோ மட்டும்தான் கொஞ்சம் டல்லாக இருக்குதுங்க. மித்தபடி ரெண்டு டயர் முன்னாடி ரெண்டு டயர் புதுசு, பின்னாடி பேக் டயர் கா கா பட்டன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. ஓனரு நாலு ஓனர் இருக்குதுங்க. Power steering, power window, central lock வந்துருங்க.
ஓனர் மட்டும் நாலில் இருக்குது இல்லையாண்ணா?
ஓனர் நாலு ஓனர் இருக்குங்க.
ஆ
இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க.
தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துர்லாண்ணா.
தொண்ணூறுரூவாய்க்குங்க.
ஓகேண்ணா.
லோன் வேணாலும் லோனுக்கு லோக்கல் கஸ்டமர் இருந்தால் லோன் போட்டுக்கலாங்க.
எவ்வளோ போட்டுக்கலாண்ணா?
ஐம்பது ரூபா லோன் போட்டுக்கலாங்க.
ஐம்பது போட்டுக்கலாங்களா?
ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம்.
நாற்பது ரூபா கட்டினா போதும் இல்லைங்களா?
நாற்பது ரூபா கட்டினா போதுங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டி லோன் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டு owner, A C power steering, power window, central lock வந்துருங்க. ஏசி பக்காவாக இருக்குங்க.
சென்ட்ரல் லாக்கோட வந்துருங்க உங்களுக்கு.
சென்ட்ரல் லாக்
நாலுமே பவர் உண்டும்.
லைட்டாக அங்கங்கே ஃபேடாக இருக்குது. ஏன்னா ம்
ஆ லைட்டு பேடாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு.
ஆமாங்க.
மாடல் என்னென்ன சொன்னீங்க?
மாடல் ரெண்டாயிரத்தி எட்டுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுங்க.
ஆமாங்க.
ஆ ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ நேரில் வந்தால் சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஆ இது ஃபைனான்ஸ் எவ்வளோண்ணா பண்ணி கொடுப்பீங்க?
ஃபைனான்ஸ் இது உங்களுக்கு அறுபது ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
அறுபது வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
ஓ, இந்த வண்டிக்கு அப்போ நாற்பது கட்டினா போதும்.
நாற்பது ரூபா கட்டினா போதுங்க.
ஓகேங்க.
லோக்கல் கஸ்டமருக்குங்க.
லோக்கல் கஸ்டமர்.
ஆமாங்க.
ஓகேங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சி இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
மூணு ஓனரில் இருக்கேண்ணா.
மூணு ஓனரில் இருக்குங்க.
ஆ
வண்டி மைலேஜ் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்குங்க. இது
ஆ
ஓட்டி செக் பண்ணதுனால சொல்கிறேங்க.
ஆ இல்லை, ஆல்டோனாலே எப்படி இருபத்தி ஆமாம்.
மைலேஜ் அதிகமாக கிடைக்கும்.
ஆனால் இந்த வண்டி என்ன விலை சொல்கிறீங்க?
இந்த வண்டி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு லட்ச ரூபாங்க.
ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க.
இதுக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க?
இதுக்கு அறுபது ரூபா வாங்கலாம் ஃபைனான்ஸ்.
அறுபது பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க, லோக்கல் கஸ்டமருக்குங்க.
ஓ, அப்போ மூணு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பது கட்டினாலே போதும்.
ஆமாங்க.
ஆ ஓகேண்ணா.
இது மக்களுக்கு வண்டி போய் சேரணுங்கிறதுக்கு வேண்டியே உங்களுக்கு தேடி எட்டு வரேங்க.
ஆ
உங்களுக்கு அதே மாதிரி நிறைய பேர் ஃபைனான்ஸ் கேட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வேண்டியே பாதி அமௌண்ட் ஒரு நாற்பது ரூபா கட்டினாலே ஒரு அறுபது ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா, சரிங்க. ஓகே. லோக்கல் கஸ்டமருக்கு ஏண்ணா?
லோக்கல் கஸ்டமருக்கு. ஆமாங்க.
ஓகேண்ணா. ஆனால் மாருதி வேகனார் இல்லையாண்ணா?
வேகனார்ண்ணா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்களா?
ரெண்டாயிரத்தி பத்துங்க.
ஆ
எல்பிஜி எண்டாஸோடு இருக்குதுங்க. முன்னாடி ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஓ, எல்பிஜி எண்டாஸ் இருக்குங்களா?
ஆமாங்க. நாலு டயருமே புது டயருங்க.
ஆ புது டயருங்க.
புது டயருங்க.
ஆ
நாலுமே ஒரே மாதிரி இருக்குங்க.
ஓகேண்ணா.
முன்னாடி ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ம்
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க.
ஆ
எல்பிஜி எண்டாஸோடு இருக்குங்க.
ம் வேகனார் எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி தான்.
ஆமாங்க. நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க.
ஆ
அவங்களுக்கு வேண்டியே எடுத்துருக்குங்க.
முன்னாடி நம்பர் போடாமல் வச்சுருக்கீங்கன்னா நம்பர் பிளேட்டு.
முன்னாடி நம்பர் பிளேட்டு மாற்றணுங்கண்ணா. உள்ளே வச்சுருக்காங்க, மாட்டி விடணும்.
சரிங்க சரிங்கண்ணா.
மாட்டி கொடுத்துருவாங்க.
ஏன்னா நிறைய நம்பர் கேட்பாங்க, காட்டிடலாம்.
அதுதாங்க. டிஎன் எழுபத்தாறு காட்டிங்க.
ஆ வண்டி பளிச்சுன்னு இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. மைண்டன்ஸ் எல்லாம் வந்தாலும் மைண்டன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
அண்ணா இது என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கீங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க.
ரெண்டு லட்சங்க.
ஆமாங்க.
ஆ ஃபைனலாக ஃபை ஃபைனலாக எவ்வளோ கொடுக்கலாண்ணா?
ஒன்று இருபது வரைக்கும் ஃபைனான்ஸ் வேணாலும் ஒன்று இருபது வரைக்கும் வாங்கிக்கலாம். ஃபைனலு சின்ன நாய்ஸிபிள் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கம்மியாக தான் சின்ன நாய்ஸ் பண்ணிக்கலாம்.
சின்னண்ணா சார்.
ஏன்னா வேகனார் டிமாண்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க வண்டி.
சரிண்ணா. ஆ
இதே கஸ்டமர் வண்டினால க வேறு பக்கம் கன்சல்டிங் இந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட்டு சொல்லுவாங்க.
சரிண்ணா.
நம்ம அதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்குதுங்க. நேரில் வந்தாங்கன்னா சின்ன நாய்ஸிபிள் பண்ணிக்கலாம்.
இதுக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் பண்ணலாண்ணா?
இதுக்கு ஒன்று இருபது வரைக்கும் பண்ணிக்கலாங்க.
ஒன்று இருபது பண்ணலாம்.
ஒன்று இருபது வரைக்கும் பண்ணி தரலாம்.
ஆ பேலன்ஸ் லோன் போட்டு கட்டி எடுக்கிற மாதிரி.
பேலன்ஸ் லோன் போட்டுக்கலாம். ஆமாங்க.
ஆ ஓகேண்ணா.
வணக்கங்க. அடுத்தது ஸ்ரீ அம்மன் காசில் பார்க்குற வண்டி என்ன ஜென்னு ரெண்டாயிரம் மாடலுங்க.
ரெண்டாயிரம் மாடலாண்ணா?
ரெண்டாயிரம் மாடலுங்க.
ஆ ஆ
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது, நல்லாயிருக்கும்.
ஆ சீட்டு கவர் மட்டும் அந்த இடத்துல ஏதோ இருக்கு.
சரி ஆமாங்க, அந்த இடம் மட்டும்தான் இதாக இருக்குங்க.
ஆ ஆ
மற்ற வண்டி நல்லாயிருக்குங்க.
சரிங்கண்ணா. விஎக்ஸ்ஐண்ணா?
இல்லை இது எம்லாம் அப்படி ஓட்டியிருக்காங்க.
ஆ எல்எக்ஸ் மாடல் தான்.
எல்எக்ஸ் மாடலில் தாங்க. ஆமாங்க, பவர் ஸ்டேரிங் வராதுங்க.
ஆ ஆ ஆ இதோட விலைண்ணா?
உங்களுக்கு இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கேட்குறாங்க.
ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
ஆ
இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா கட்டினா இருபத்தஞ்சி ரூபா லோன் போட்டுக்கலாம் லோக்கல் கஸ்டமருக்குங்க.
ஓ பாதிக்கு பாதி கட்டினா போதும்.
பாதிக்கு பாதி கட்டினா போதுங்க.
ஆ ஓகேண்ணா.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்மன் கார்ஸில் டாடா இண்டிகோங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. மூணு ஓனர், எஃப்சி இருபத்தாறு பேர் கரண்டில் இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஏழு கரூர் நம்பருங்க.
கரூர் நம்பருங்க.
ஆமாங்க.
ம்
வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குங்க. வண்டி கூட அந்த பெயிண்டிங் அப்படியே இருக்குங்க.
ம் அண்ணா இதோட விலைண்ணா?
இதனோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்க.
எண்பத்தி அஞ்சுக்குங்க.
ஆமாங்க.
ஆ ஃபைனான்ஸுண்ணா?
ஃபைனான்ஸு உங்களுக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் டாட்டா கம்பெனிக்கு எப்போவுமே.
சரிண்ணா.
உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கி தரலாம் லோக்கல் கஸ்டமருங்க.
நாப் நாற்பது பண்ணிக்கலாம்.
ஆ நாற்பது வாங்கி தரலாம்.
ஓகே.